ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பிறகு லாங் வீடியோவாக இன்றைக்கி கொடுக்குறேன். நான் கார்டனை ஈவினிங் வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கேன். வரும்போது இந்த கோவக்காய் முன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூக்கள் தான் தெரிஞ்சு, இப்போ காய்கள் நிறைய இருக்குது. நாளைக்கு தான் அறுவடை பண்ணுவேன். அப்புறம் அப்படியே சுற்றி பார்த்துட்டே வரும்போது பக்கத்தில் இருக்க க்ரோ பேக்கில் இந்த வாட்டர் ஆப்பிள் இருந்த ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஆகஸ்ட் செவன்டீன்த் அன்னைக்கு வாங்கி வச்சது தான். டூ மந்த் டூ இயரில் இது காய்கள் கொடுக்குன்னு சொன்னாங்க. சூப்பராக தான் வளர்ந்து கோகுலன்னு வந்துட்டு இருந்து, இப்போ திடீர்னு பார்த்தா வளர்ச்சி இல்லாமல் இலைகளுக்கு அடியில் பூச்சி தாக்குதல் ஒரு மாதிரி இருந்தது. அதை அந்த இலைகளையெல்லாம் நான் எடுத்து விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக கார்டனை சரியாகவே பார்க்குறதில்ல. நான் ஆனுவல் டே குழந்தைகளுக்கு ஆனுவல் டே இன்றைக்கி வச்சுருந்தேன், இன்றைக்கி முடிஞ்சிச்சு சூப்பராக. அது வரை அந்த ப்ரோக்ராமுக்காக வேண்டி பிஸியாக இருந்தேன். பிள்ளைங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்குறதும் எல்லாமா, அதனால் சரியாக பார்க்கல. இன்னைக்கு பார்த்தா எல்லா வெண்டை செடிகளையும் இங்கே பாருங்கள் பூச்சி தாக்குதல் இருக்குது. இது என்ன டிசீஸ்ன்னே தெரியலை. அப்புறம் இப்படியே பார்த்து பார்த்தா அந்த சாமந்தி செடியில் நிறைய பூக்கள் இருந்து அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். இந்த முதல் முதல்ல இந்த செம்பருத்திலையும் நல்ல பூ, அடுக்கு செம்பருத்தியும் பூத்திருந்து ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே சுற்றி பார்க்கும்போது முருங்கை மரத்தை வந்து பார்த்தா அவ்வளோ ஃபஸ்ட்டு லாஸ்ட் வீக்கெல்லாம் நூல் நூலாக தெரிஞ்சிட்டு இருந்து ஒரே ஒரு மரம்தான். அதில் பாருங்கள் எவ்வளோ காய்கள். இப்போ பார்த்தா காய்கள் எல்லாம் பெருசாக வந்திருக்கு. நான் நேற்றைக்கு ரெண்டு மூணு காய்கள் எடுத்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன். அப்படியே சுற்றி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் நிறைய மிளகாய் குருத்திருந்து அதை எல்லாத்தையும் ஏற்கனவே கொஞ்சம் பிடுங்கி நட்டேன். இப்போது ஃப்ரீயாக இருந்த க்ரோ பேக்கில் எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நடலான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த பெரிய மிளகாய் செடி எப்படி வளருன்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை எடுத்து நடுறேன். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடித்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தலை வலி ஏதாவது மைண்ட் சரியில்லாமல் இருந்தால் நான் இந்த கார்டனில் வந்து கொஞ்சம் வீடியோஸை அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நான் அதை பிடுங்கினதை ஃப்ரீயாக இருந்த க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருக்கேன். மேலும் நான் கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன் இந்த கிச்சன் வேஸ்ட் ஃபெர்டிலைசரும் இன்றைக்கி செடிகளுக்கு ஊற்ற போகிறேன். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது உரமாக மாறி இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் பீட்ரூட்.